சார் வணக்கம். சைட் பாருங்கள், மூணு ஏக்கரு புஞ்ச லேண்டு, தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு நூற்றம்பது அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. சைட் பாருங்கள், நெற்பயிர் அறுவடை பண்ணியிருக்காங்களே, அப்படியே டேரெக்டாக பாருங்கள். இது ஒன்று, மேலே இந்த சைடு ஒரு மூணு துண்டுங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ரெண்டு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அது உள்ள பொதாராக இருக்குல்ல, முள்ளாக செடியாக இருக்குது பாருங்கள், அது சர்வீஸு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டு ஓட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே ஒரு நாலு கழனி வருதுங்க. மொத்தம் மூணு ஏக்கரு புஞ்ச லேண்டுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குது. சைட்டு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ராமாபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு டென் கிலோமீட்டர்ஸுங்க. ராமாபுரம் ஸ்டேட் ஹைவேஸ், அதாவது மேல்மருவத்தூர் சென்னையிலேருந்து வரணும்னா செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர்லேருந்து ராமாபுரம், கரெக்டாக ராமாபுரம் ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக பத்தாவது கிலோமீட்டரில் நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரு மூணு ஏக்கரு புஞ்ச லேண்டு நமக்கு அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கருக்கு கிணறு பாருங்கள் சார். மூணு ஏக்கர் கிணறு, நல்ல நீர்வளமான கிணறு தான். தண்ணி மேலே இருக்குது. ஆக்சுவலாக மோட்ரு போயிட்டுருக்குங்க பாருங்கள், தண்ணி இறைச்சிட்ருக்கு நம்மளுக்கு. ஃபுல்லாக சைட்டுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பைப் லைன் இருக்குங்க. எல்லா இடத்துக்கும் நமக்கு பைப் லைன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நல்ல நெல் விளையிற பூமி. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ரோடு தெரியுதுங்களா, ரோட் ஃப்ரண்டேஜ் இதாங்க நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா? ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு நெல்களம் இருக்குங்க. நம்மளுக்கு சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பஞ்சாயத்தோட புது நெல்களம் இருக்குது. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சைட் நம்மளுக்கு கரெக்டாக சூட்டபிள் ஆகுங்க. ஓகேங்களா? ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறோட நமக்கு ரோட் ஃப்ரண்டேஜோட. அதுவும் நிறைய பேர் என்னென்னா செ சென்னையிலேருந்து வர மாதிரி நியர்பையில் கேட்குறீங்க, அவங்களுக்கு இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா ராமாபுரத்து ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நமக்கு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரு மூணு ஏக்கர் கிடைக்குதுங்க. இது கிணறுங்க. இது கிணத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு துண்டு இருக்குங்க, ஓட்டி வச்சுருக்காங்களா. இந்த மூணு கழனி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெட் சாண்டுங்க. பக்கத்தில் வந்து கொஞ்சம் இந்த மண் மாதிரி தெரியுது, ஆனால் இது வந்து கன்ஃபார்ம் ரெட் சாண்டு. ஓகேங்களா? மூணு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க தார் ரோட் ஃப்ரண்டேஜோட. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நெஜிஷபிள் இருக்குது, கண்டிப்பாக கம்மி பண்ணி தான் வாங்கி தருவோம். இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பேசி நம்ம கரெக்டான ப்ரைஸில் முடித்து உங்களுக்கு கொடுப்போம். டேரக்ட் ஓனர் தான் நமக்கு. ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனுக்கு யாராவது ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா வாங்கணுன்ற ஐடியாவில் இருப்பாங்க. உங்களுக்கு ஸ்கூல் குரூப், காலேஜ் குரூப் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நிலம் விற்கணுன்றவங்களுக்கு என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களுக்கும் இதே மாதிரி நம்ம வீடியோ ஷூட் கொடுத்து ஒரு சிறந்த முறையில் நல்ல ரேட்டுக்கு நம்ம விற்று கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ தேங்க்யூங்க, பாய்.